இன்று December இரண்டு தேசிய மாசு தடுப்பு தினம். ஆயிரத்தி எண்ணூற்றி நான்கு பாரிஸில் நாட்ரடாம் தேவாலயத்தில் மாவீரன் நெப்போலியனுக்கு பிரான்சின் மன்னராக முடிசூட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு கியூபாவின் அதிபராக மீண்டும் பதவியேற்றார் ஃபிடல் காஸ்ட்ரோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டு உலகின் மிகப்பெரிய கணினி மென்பொருள் நிறுவனமான மைக்ரோசாப்டின் தலைவர் பில்கேட்ஸ் வளரும் நாடுகளில் சிறுவர்களுக்கு தடுப்பூசி போடுவதற்காக நூறு மில்லியன் டாலரை இன்று நன்கொடையாக வழங்கினார்.